குருவிற்கு நந்தினியின் நமஸ்காரங்கள். மார்கழி மாதம் தட்சிணாயனத்தின் இறுதி மாதமாகும். மார்கழி மாதத்தில் தில்லை சிதம்பரத்தில் கோயில் கொண்டருளிய நடராஜ பெருமானை தரிசிக்க தேவர்கள் ஒன்று கூடுவதாக ஐதீகம் உண்டு. தேவர்களுக்கு இம்மாதம் அதிகாலை பொழுதாகும். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தன்று வருகிறது ஆருத்ரா தரிசனம். நட்சத்திரங்களில் திருவோணம் மற்றும் திருவாதிரை இரண்டிற்கும் தான் திரு என்கின்ற அடைமொழி சொல்லப்பட்டிருக்கிறது. திருவாதிரையை வடமொழியில் ஆருத்ரா என்று கூறுவார்கள். திருவாதிரை நோன்பு என்பது திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய நிறைமதி நாளில் உபவாசம் இருந்து நோற்கும் ஒரு நோன்பாகும். ஆருத்ரா தரிசனத்திற்கு காரணமான புராண கதை ஒன்று உண்டு. பஞ்சபூதங்களின் இயக்கத்திற்கு ஆதாரமாக இருக்கும் சிவபெருமானை நிந்தித்து ஒருமுறை தாருகாவனத்தில் முனிவர்கள் ஒன்று கூடி முக்கண்ணனுக்கு எதிராக வேள்வி ஒன்றை நிகழ்த்துகிறார்கள். அதாவது அவர்களின் கோட்பாட்டின்படி கர்மத்தை மட்டும் செய்தால் போதுமானது, கடவுள் என்பவர் கிடையாது. அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டி கைலைநாதன் பிச்சாடனர் ரூபமெடுத்து பிச்சை கேட்டு முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்றார். பிச்சாடனரை கண்ட முனிபத்தினிகள் அனைவரும் அவரின் பின்னால் போகத் தொடங்குகிறார்கள். இச்செயலை கண்ட முனிவர்கள் மிகுந்த கோபம் கொண்டு வெகுண்டு எழுந்தார்கள். வேள்வி தீயினில் மத யானை, மான், உடுக்கை, முயலகன், தீப்பிழம்பு ஆகியவற்றை தருவித்து அனைத்தையும் சிவபெருமான் மேல் ஏவி விட்டார்கள். சர்வேசனானவர் மத யானையை கொன்று அதன் தோலை தரித்து கொண்டார். மான், உடுக்கை, அக்னி அனைத்தையும் தானே ஸ்வீகரித்து கொண்டார். முயலகனின் மேல் வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கியபடி நடனமாடி முனிவர்கள் உண்மையை அறியச் செய்தார். அதுவே ஆருத்ரா தரிசனம் என்று கூறப்படுகிறது.
ஆடல் கலையே தேவன் தந்தது, ஆடல் கலையே தேவன் தந்தது. தேவனின் ஆடலில் தான் ஜீவன் வந்தது, தேவனின் ஆடலில் தான் ஜீவன் வந்தது. ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவன் தந்தது.
மல்லிகையை வெண் சங்காய் வண்டினங்கள் ஊதும் மெல்லிசையின் ஓசை போல் மெல்ல சிரித்தாள். மல்லிகையை வெண் சங்காய் வண்டினங்கள் ஊதும் மெல்லிசையின் ஓசை போல் மெல்ல சிரித்தாள். வண்ண வண்ண மேலாடை ஆய் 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 ஆய். வண்ண வண்ண மேலாடை புனைந்தாடும் பைங்கிளிமான் கூட்டம் மயங்க தாவி தாவித்தான் வந்தாள். வண்ண வண்ண மேலாடை புனைந்தாடும் பைங்கிளிமான் கூட்டம் மயங்க தாவி தாவித்தான் வந்தாள். ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவனின் ஆடலில்தான் ஜீவன் வந்தது. ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவன் தந்தது. சித்திர நாட்டியம் நித்தமும் காட்டிடும் சிற்றிடைதான் கண் பறிக்கும் மின்கொடியோ. சித்திர நாட்டியம் நித்தமும் காட்டிடும் சிற்றிடைதான் கண் பறிக்கும் மின்கொடியோ. விண்ணிலே வாழ்ந்திருக்கும் வெண்ணிற நிலா பெண்ணென காலெடுத்து வந்ததோலா. ஆடல் கலையே தேவன் தந்தது, ஆடல் கலையே தேவன் தந்தது. தேவனின் ஆடலில் தான் ஜீவன் வந்தது, தேவனின் ஆடலில் தான் ஜீவன் வந்தது. ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவன் தந்தது.